ஆனால் இன்றைக்கு இந்த நான்கரை நாலரை வருஷத்துக்கு மேலாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த ஊக்கத்தின் படி சொல்றேன் நான், எழுபத்தைந்து இருந்தது கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்துக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு பிள்ளைங்க இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் போய் நீங்க படிக்கிறார்கள். அடுத்து வருகின்ற தலைமுறைக்கு அவர்கள் தூதுவர்களாக இருக்க போகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்ட பல்வேறு திட்டத்தை இன்னைக்கு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு ஃபோக்கஸ்டாக இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்றேன். நான் ஸோ வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், ஏதோ விழா வந்துச்சு, மைக்கை போட்டு எல்லாம் பேசுனாங்க, அடுத்த வேலையை பார்க்கலாம் என்று இல்லாமல் அடுத்தது பொது தேர்வு வந்துருச்சு. உங்களுக்கே தெரியும், மார்ச் மாதம் இரண்டாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும், மார்ச் மாதம் மூணாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஏழாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும், ஏப் மார்ச் மாதம் பதினொன்றாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி வரைக்கும் என்று பத்து பதினொன்று பன்னெண்டு இது பிரித்து இந்த பொது தேர்வுக்கான தேதியை அறிவிச்சிட்டோம்.
முந்தி ஓட்டின நான் அமைச்சர் தமிழ் போட்டோ எடுத்தாம தெளிவு எத்து இடம் மாதிரி சொல்றா.
இனி திட்டமிடலோடு படிங்க. நீங்க இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ரிசல்ட் டுவெல்த்தில் கொடுக்கதான் நான் கேள்விப்பட்டேன். இந்த முறை அது நூற்றுக்கு நூறு சதவீதம் பெறுகின்ற அளவுக்கு நீங்கள் பணியாற்றிட வேண்டும். உங்களுக்கு ஊக்கம் தருவதற்கு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏப்ரல் ஆறோட பொது தேர்வு உங்களுக்கு முடிஞ்சிடும். ஏப்ரல் ரெண்டாவது வாரத்தில் பொது தேர்வு என்கிற விதத்தில் பொது தேர்தல் எங்களுக்கும் இருக்கின்றது. நாங்களும் வெற்றி பெற வேண்டும், நீங்களும் வெற்றி பெற வேண்டும். அதற்கு அனைவரும் சேர்ந்து உழைப்போம் என்று சொல்லி நூற்றாண்டு கொண்டாடுகின்ற இந்த பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.